அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam கன்சல்டிங் வந்த jathagam தான். பணம் வந்து நண்பருக்கு வாங்கி கொடுத்து ஏமாந்துட்டேன், அந்த மாதிரி நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்தேன், அந்த விஷயத்தில் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிட்டு, என்னுடைய கணவர்கிட்ட இருந்து வாங்கி நண்பருக்கு கொடுக்கும் பொழுது அதில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எப்போ தீரும், தீருமா தீராதா, இதனால் ஏதாவது எனக்கு வந்து பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத வந்து கேட்டு தான் வந்து வந்தாங்க. ஜாதகத்தை நான் போட சொல்கிறேன், அந்த டிகிரி அமைப்பை வந்து நான் கொடுக்க சொல்லியிருந்தேன், அதை பார்த்து வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ jathagam வந்து வந்துக்கிட்டு இருக்குது. லக்னம் கும்ப லக்னம், ராசி ரிஷப ராசி, ரோகிணி ரெண்டாம் பாதம், சந்திரன் வந்து உச்சனா இருக்கிறாரு. அதே நேரத்தில் தேய்பிறை பஞ்சமி திதியில உள்ள சந்திரன் தான். இப்போ இந்த ஜாதக அமைப்புல லக்னம் இயல்பா இருக்கும். லக்னாதிபதி பத்தாம் இடத்துல கேந்திர பலத்தோட உச்ச சந்திரனுடைய நேரடி பார்வையில இருந்தா கூட பகை வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இருந்தா கூட பத்தாம் இடம் கேந்திர பலத்துல இருக்காரு பார்த்தீங்களா, அது ஒரு வந்து ஒரு பிளஸ் தான். இப்போ இந்த ஜாதகத்துல தசாபுத்தி அடிப்படை முக்கியம் இல்லையா? பிறந்ததே பார்த்தீங்கன்னா ரோகிணி ஆறாம் அதிபதி திசையில தான் பிறந்திருக்காங்க. சந்திரன் வந்து சனியால பாவத்துவம், சந்திர தசை, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை அட்டமஸ்தானத்துல இருக்கிறாரு. இருந்தா கூட கேதுவுடன் இணைந்து சூட்சம வலுவுல இருக்காரு, அட்டமஸ்தானத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் ராகு தசை, ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, செவ்வாயுடைய பார்வையில இருக்கிறாரு. வேற எந்த சுபத்துவ அமைப்புகளும் ராகுக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் இப்போ குரு திசை, குரு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே நேரத்துல சுக்கிரனுடைய பார்வையில இருக்கிறாரு. ஓரளவு சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறாரு. எந்த விதமான நெகட்டிவ் அமைப்புகளும் அந்த குருவுக்கு இல்லை. செவ்வாயுடைய எட்டாம் பார்வையெல்லாம் பெரிய அளவுக்கு கெடுத்துறாது. ஒரே நேரத்துல சனி செவ்வாய் தொடர்பை பெறல, ராகுவோட தொடர்பை பெறல, அமாவாசை சந்திரனுடைய தொடர்பை பெறல. குரு நல்ல நிலைமையில தான் இருக்காரு. மூணு ஏழு பதினொன்னு தொடர்பு கொள்வாரு. இது நல்ல அமைப்பு தான். இந்த குரு ஒன்பதாம் இடத்தை பார்த்து பாக்கியதைகளை வந்து கொடுக்க தான் செய்யணும். ஆனா இதுல என்ன ஒரு மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு திசையில ஐந்து கிரகங்கள் சஷ்டாஷ்டக அமைப்பிலேயே இருக்கும். குருவுக்கு பனிரெண்டுல ராகு இருப்பாரு, ஆறாம் இடத்துல கேது செவ்வாய் சூரியன் இருப்பாங்க, அப்படியே எட்டாம் இடத்துல சனி இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தசாநாதன் நம்மளுக்கு நல்லது செய்யணும்னா ஆறு எட்டு பனிரெண்டுல புத்திநாதர்கள் மறையாம இருக்கணும். அப்படி மறையிற நேரத்துல பெரிய நல்ல பலன்களை கொடுக்க முடியாது. அந்த புத்திகள் வருது இல்ல, லக்னத்துக்கும் எட்டா இருக்கும் பொழுதோ, இந்த லக்னத்துக்கு வரக்கூடிய ஆறாம் எட்டாம் அதிபதியா இருக்கும் போது இன்னும் தாக்குதல்களை வந்து தாக்கங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க குரு திசை கேது புத்தி செவ்வாயால பாதிப்படைந்த, அதாவது சனி கூடையும் செவ்வாய் கூடையும் கேது இணையும் பொழுது சனியும் செவ்வாயும் சூட்சமை வலுவை பெறுவார்கள். தனித்தனியாக இருக்கும்போது மூணு ஒன்னா சேர்ந்துட்டோம்னா அங்க யாருமே வந்து எந்த வலுவையும் பெற போறதில்லை. ஆனா எப்பவுமே வந்து சனி கூடையும் செவ்வாய் கூடையும் சேர்ற கேது அங்க வந்து பங்கம் அடைவாரு.
குரு திசை கேது புத்தி எட்டாம் இடத்துல அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய மன உளைச்சல்களை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்துல உள்ள அந்த சஷ்டாஷ்டக அமைப்புல லக்னத்துக்கும் எட்டாம் இடத்துல பாவத்துவமா தசாநாதனுக்கு ஆறாம் இடத்துல பாவத்துவமா இருந்த காரணத்தினால நண்பருக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால வந்து கொஞ்சம் ப்ராப்ளத்தை வந்து இப்போ சந்திச்சுட்டு இருக்காரு. அதே நேரத்தில் வந்து இது என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. கொஞ்சம் மனம் பாதிப்பான நபர் தான். அதாவது மனம் பாதிப்புனா உடனே வந்து வேற மாதிரி போயிடாதீங்க. தெளிவான முடிவு எடுக்கிறதுல குழப்ப மனநிலைமையில இருக்கிறது. ஈஸியா இவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ணிடலாம், ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிட முடியும். ஏன்னா சந்திரன் வந்து சனியுடைய பார்வையில் அங்கே வீக்கா இருக்கார்ல, அதனால ஈஸியா கன்வின்ஸ் பண்ணிட முடியும். ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நான் வந்து வாங்கி கொடுத்து நான் மாட்டினேங்க, அதை எப்படியோ நான் வந்து நான் சரி பண்ணி இப்போ தான் அதுல இருந்து மீண்டு வந்தேன். அதனால யாருக்குமே நான் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுல இருந்தாலும் வந்து என்னை வந்து அவங்க கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, என்னுடைய நண்பி தான், அதனால வந்து எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணதுனால வேற வழி இல்லாமல் இப்போ வாங்கி கொடுத்துட்டேன். திரும்பி கிடைக்குமா எப்படிங்க, எதுவும் ப்ராப்ளம் இப்போ வரைக்கும் வந்து ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக வட்டி கொடுத்துட்ருக்கா. ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்னு ஒரு பய உணர்வு இருக்குது. ரெண்டு மூணு நாளாக ஒரு மாதிரி கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்லாம் சரியில்லை, அதனால பயத்தில் தான் நான் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு அவங்க சொல்லும் போதே அங்கே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடந்திருந்தால் தான் இப்படி வந்து நம்மள்ட்ட வந்து கன்சல்ட்டிக்கே வருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இப்போ கேது புத்திக்கு அப்புறம் சுக்கிர புத்தி நடக்கும். சுக்கிர புத்தி இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி ராசி அதிபதி குருவுடைய பார்வையில ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதியா சுபத்துவ அமைப்புகள்ல தான் இருக்காரு. சுக்கிரனுக்கு எந்த விதமான நெகட்டிவ் தொடர்புகளும் இல்லை. சந்திரனுடைய அதியோகத்திலையும் இருப்பாரு, தனி புதனுடைய இணைவிலையும் இருப்பாரு. எல்லா சுபர்களோட தொடர்புலையும் அவர் ஒட்டுமொத்த சுபர்களோட தொடர்புலையும் இருக்கிறாரு. இருந்து என்ன பிரயோஜனம்? இருந்தால் கூட குரு திசை சுக்கிர புத்தியில இவங்களுக்கு சரியாக கூடிய அமைப்புகள் இருக்கும் பொழுது கணவர்கிட்ட வாங்கி கொடுத்த பணம் தானே, அப்ப கணவருடைய ஜாதகத்திலே என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணாம பலன் சொல்லக்கூடாது. கணவருடைய jathagam வந்து அன்பார்ச்சுனேட்லி கிடைக்கல, அவருடைய ராசி மட்டும் வந்து சொன்னாங்க. அதாவது வந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசினாங்க. ரெண்டரை வருஷத்துக்கு ஜென்ம சனி பெய்கிட்டு இருக்குது. அப்ப எப்படி பணம் பணம் திரும்பி கிடைக்கும் சொல்லுங்க? கிடைக்காது. இது கொஞ்சம் இழுபறி நீடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த நல்ல பீரியடுன்னு சொன்னால அந்த குரு திசையில சுக்கிர புத்தி வர்ற நேரம் பார்த்து கரெக்டா கணவருக்கு ஜென்ம சனி. இந்த மாதிரி நேரத்தில் பொதுவாகவே குரு சுக்கிர புத்திகள், குரு திசையில சுக்கிர புத்தியும் சுக்கிர திசையில குரு புத்தியும் கணவன் மனைவிடைய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களுக்கும் பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. இருந்தால் கூட எல்லை மீறாது, சுபத்துவத்தின் விளைவா எல்லை மீறாது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் சுக்கிர புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்களுக்கு சுக்கிர புத்தி முடியும் பொழுதுதான் கணவர் ரேவதி நட்சத்திரத்துக்கு அந்த ஜென்ம சனியும் முடியுது. சுக்கிர புத்தி முடிஞ்ச உடனே சூரிய புத்தி, அதே பாருங்க எட்டாம் இடத்துல உட்காந்துருப்பாரு, குருவுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துருப்பாரு. அடுத்து சந்திர புத்தி, சந்திர புத்தி பார்த்தீங்கன்னா குருவுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தா கூட அவருக்கு பிடிக்காத வீட்டில தான் உட்காந்துருக்காரு, சனியுடைய பார்வையில பாவத்துவம். அதுக்கப்புறம் செவ்வாய் புத்தி, அவரும் குருவுக்கு ஆறாம் இடத்துல லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இருப்பாரு. இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து இது அப்படியே தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் இருக்குதுங்க. இவங்களுக்கு நான் சொன்ன அட்வைஸ் என்னன்னா, அடுத்தடுத்து தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லாததே வந்துகிட்டு இருக்கிறதுனால கொடுத்த பணத்தை அழுத்தி அழுத்தமாகவோ கோர்ட்டு கேஸ் இப்படி அலைந்து வாங்கவோ சாதகமான தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு இல்லை. அதனால இந்த பிரச்சனை கொஞ்சம் நீடிக்க தாங்க செய்யும். இதனால எனக்கு அசிங்கம் அவமானம் வருமானம், மன உளைச்சல் அசிங்கம் அவமானம் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அவசரப்படாதீங்க, பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. கொடுக்குற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. உங்களுடைய குரலை உசத்துறதோ அவங்கள டென்ஷன் ஆக்குற மாதிரி எதுவும் பண்ணுறதோ கோர்ட்டு கேஸ் இப்படிலாம் பண்ணி வாங்க முடியாது. பொறுமையாக கேட்டு கிடைக்கிறத வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொன்னேன். இதுதான் வந்து நான் சொன்ன ப்ரெடிஷன். இதுக்கு ஜோதிட ரீதியாக வேற எந்த நல்ல பதிலும் சொல்கிற மாதிரி இல்லாத நேரத்தில் சில பரிகார அமைப்புகளை சொல்லுவேன். இந்த கடன் இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டாலே வந்து தேய்பிறை சஷ்டி மாசத்துக்கு ஒரு ட்ரிப் வரக்கூடிய அந்த தேய்பிறை சஷ்டி முருகர் வழிபாடு, மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிட்ற நபர்களாக இருந்தால் அந்த செவ்வாய்க்கிழமை மட்டும் அசைவம் சாப்பிடாம மாலை நேரத்தில் செவ்வரளி பூவை வாங்கி கொடுத்து முருகனோட வந்து தரிசனம் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் கோயில் வளாகத்தில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மாற்றங்கள் வந்து நிகழும். ஜோதிடத்தையும் தாண்டி ஒரு ஒரு பவர் இருக்குதெல்லாம் நம்மளை இயக்கிற அந்த அடிப்படையில் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலான பரிகாரம்னு வச்சுக்கோங்களேன். கும்ப லக்னத்திலேயே பிறந்திருக்காங்க. கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறதுனால தினமும் காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைங்க அப்படின்னா நான் தினமும் வைப்பேங்க அப்படின்னாங்க. காக்காவுக்கு தான் கிடையாது, வாயில்லாத எந்த ஜீவன்களுக்கும் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நம்ம வந்து உதவலாம். இல்லாதவங்க, இயலாதவங்க, முடியாதவங்க, ஆதரவற்றவங்க இவங்க எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் உதவி பண்ணலாம். தெருவோரம் படுத்து கிடக்கிறவங்களுக்கு போர்வை, குடை, காலணி இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கறதுனாலையும் சனிக்கிழமை ரெண்டு எள் விளக்க சனீஸ்வர சன்னதியில ஏற்றிட்டு அங்கே உள்ள சிவனை பார்வதி தேவியை வழிபட்டுட்டு வர்றது மூலியமாகவும் வந்து நல்ல மாற்றத்தை வந்து சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிவிட்டேன். இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்டோரி, இந்த ஸ்டோரி வந்து உங்க எல்லாத்துக்குமே வந்து நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் உண்மையிலேயே நம்புறாங்க. இந்த நவீன காலத்துக்கு மிக மிக தேவையான ஒரு ஸ்டோரி. ஒரு தாய் வந்து ஒரு குழந்தைய கூப்பிட்டுட்டு கோயில் திருவிழாவுக்கு போறாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடையை பார்த்து அடம் பிடிச்சு அழுவுது, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு. அப்ப தாய் வந்து கூட்டம் அதிகமா இருக்குது, நீ இங்கேயே நின்று நான் போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவங்க ரொம்ப நேரமாயும் காணோம். குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது. அதை பார்த்து அக்கம் பக்கத்துனவங்களாம் ஓடி வந்துட்டாங்க. ஏமா அழுதுட்டு இருக்க அப்படின்னா, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கேட்டேன், அம்மா வாங்க போனாங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ நான் வாங்கிட்டு வந்து தாரமா அழுவாத அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வேண்டாம், எனக்கு அம்மா தான் வேணும்னு சொல்லி அழுவிச்சான். அதுதான் இன்னைக்கு காலகட்டம். அந்த குழந்தை தான் நம்ம எல்லாருமே. அந்த ஐஸ்கிரீம் வந்து ஆடம்பரம், அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி. இந்த ஆடம்பரத்தை பின்னாடி நம்ம வந்து ஆசைப்பட்டு அலையிறதுனால நிம்மதியை வந்து தொலைச்சிருந்தோம். அந்த நிம்மதியை வந்து நம்ம தொலைச்சிடாம அதுதான் வந்து தேவை, அதை காப்பாற்றி வச்சுக்கோங்க. ஆடம்பர பொருளுக்கு வந்து அதிகமாக செலவு பண்ணுறதோ அதை வந்து ஒரு கியூரியாசிட்டி இல்லை ஒரு ஆசையை வந்து அடக்க கற்றுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிம்மதி வந்து எப்பவுமே கூட இருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.